எனது வல்லமையால் உருவாக்கப்பட்ட சக்திவே வெல்ல முடியாத வகையெல்லாம் இந்த வேலை கொண்டு வென்றது முடிவில் வீர வேலை செய்து கூடவே சம்மாரம் வேறென்றால் முருகன் முருகன் என்றால் வேறு என்று சொல்லும் அளவிற்கு என்றும் உன் கரத்திலேயே இருக்கட்டும் என்று எவரை அழித்து அதை முடித்து வெற்றி வேறாக மீண்டும் முன்னிரவை வந்து தேரும் பக்தருக்கு ஞானவே பகைவிற்கு வீரவே இது வேலவா வேலோடு செல்லும் ஒரு மாபெரும் வீரனையும் துணையாக அனுப்புகிறேன் நீயும் ஒரு சகோதரர்கள் ஊரப்படைகளுக்கு தலைமை தாங்கி முருகனுக்கு துணை புரியும் வெற்றி வேலனுக்கு துணை வீரமாகும் என்ற தத்துவத்தை மறக்காமல் வெற்றி வெற்றி என்று சென்றவிடமெல்லாம் போ போகையே குருவி வருகிறேன் அந்த தாரக மந்திரத்தை சொல்லி சொல்லி தீமையை ஒழித்து சென்மையும் தன்மையை வீரம் ஏற்றி விடுவோம் அத்தை கமாது பூரண நல்லா